உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எங்க போய் கேட்கறது, எனக்கு இந்த உதவி வேணும், இவ்வளோ வேணும், அவ்வளோ வேணும்னு கவலைப்பட்டு நின்றுட்டு இருக்கீங்களே, இயேசுகிட்ட கேளுங்க, அவர் கொடுப்பாருங்க. சரிங்களாங்க? மனிதர்கள்கிட்ட போய் நிற்காதீங்க, தேவன்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா கொடுப்பாரு. யார்கிட்டயும் நம்ம உரிமை எடுத்துக்க முடியாது, ஆனா இயேசுகிட்ட நீ உங்களால நல்லா உரிமை எடுத்து பேச முடியும். சரிங்களா? தயக்கம்லாம் இருக்காது, வெக்கம் இருக்காது நம்ம ஏசப்பாட்ட பேசும்போது. சரிங்களா? அதனால ஏசப்பாகிட்ட தைரியமா கேளுங்க, அவர் கொடுப்பாராங்க, கொடுப்பாரு. நீங்க தான் கேட்கணும்னு இப்ப முடிவு எடுத்திருக்கீங்களே, கேளுங்க. அது அது அதாவது ஏசுகிட்ட கேளுங்க. சரிங்களா? உங்களுக்கு தான் தேவைப்படுதுல, ஏசுகிட்ட கேளுங்க. நம்ம ஏசப்பா கண்டிப்பா கொடுப்பாங்க. கேட்டு பாருங்க, தனியா உட்காந்து ஜோம் பண்ணி கேட்டு கேட்டு பாருங்க. ஒருவேளை கிடைக்கலன்னு நினச்சிக்கோங்களேன், தேவாலயம் உங்கள் நீங்க போற சபை, நீங்க போற சபையில உட்காருங்க, உட்காந்து கேளுங்க, கண்டிப்பா கொடுப்பாரு. அந்த காலத்துல எல்லாம் ஃபர்ஸ்ட் தேவன் வந்து ஏதேன் தோட்டத்துல உலாவினார். அதுக்கப்புறம் எங்க உலாவுறாருங்க? சபை நடுவுல தான் அவர் உலாவுறாரு. சபைக்கு தான் வராரு அவரு. அவர் உலாவுகின்ற ஒரு இடம் எதுனா, அவர் நடந்து வருகிற ஒரு இடம் எதுனா, நம்ம போற சபை தான். அதான் சபை கூடுதலை விட்டு விடாதீங்கன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க சபைக்கு போனா என்ன பண்ணணும், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை கண்டிப்பா கரெக்டா சொல்லிடணும் அவர்கிட்ட. ஒரு வாரத்துக்கு என்னெல்லாம் வேணுமோ நான் யோசிச்சு வச்சுட்டு நல்லா ஒர்ஷிப் பண்ற டைம், தேவாலயத்துல ஆராதனை நடத்திட்டு இருக்கும்போது நான் நிறைய கேட்டுடுவேன். நான் எந்த அந்த வாரம் என்ன கேட்குறேனோ அதெல்லாமே தேவன் எனக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா நம்ம பாஸ்டரு ஸ்டேஜ் மேலதான் உட்காந்துட்டு இருக்க முடியும், ஸ்டேஜ்ல தான் இருந்து மெசேஜ் கொடுக்க முடியும், அங்கிருந்து தான் அவங்க வந்து ஆராதனையை நடத்த முடியும். நம்ம பக்கத்துல ஒருத்தர் வர முடியும்னா அது யாருங்க? தேவன் தான். உலாவி கொண்டு இருப்பார், ஒரே இடத்துல நிக்க மாட்டாருங்க. அவர் மனிதன் கிடையாது, கரெக்டா? அவர் எல்லா இடத்துலயும் எந்தெந்த இடத்துல மனிதர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ, விசுவாசிகள் உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ, ஒவ்வொரு இடத்துக்கும் வருவார், உலாவி கொண்டு இருப்பார். அப்போ நீங்க என்ன பண்ணணும், தேவன் கிட்ட சொல்லணும். அப்படி சொல்லும் போது கண்டிப்பா அவங்களுக்கு கேட்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். வீட்டுல இருந்து ஜோமனு பாருங்க. இல்லைன்னா ஆனா எப்பவுமே நீங்க தான் சபைக்கு போறவங்க தானே, ஒவ்வொரு தடவையும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போறீங்களே, அப்ப எல்லா தேவைகளையும் கரெக்டா சொல்லிடணும். அந்த வாரத்துக்குரிய தேவைகள் என்ன செய்ய போறீங்க, என்ன பண்ண போறீங்க எல்லாம் சொல்லிடணும். சரிங்களாங்க? வெளியில உட்காந்து கதை அடிச்சுட்டு இருக்க கூடாது. நான்லாம் கல்யாணம் ஆயிட்டோன்னே சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு போனேன். ஃபர்ஸ்ட் எங்க அண்ணனுடைய சபை தான், எங்க பெரிய அண்ணா சபை வச்சிருந்தாங்க. அந்த சபையில தான் நாங்கெல்லாம் விசுவாசிங்களா இருந்தோம். கல்யாணம் பண்ணி கொடுத்த இடம் சிஎஸ்ஐ. அங்க வந்து வெளியில தான் இருப்பேன். என் ரெண்டு பொண்ணுங்களோட உட்காந்துட்டு அவங்கள கவனிச்சுக்கிட்டு, எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்களோட உட்காந்து மரத்தடியில உட்காந்துட்டு கதை அடிச்சுட்டு இருப்பேன். அப்படி நம்ம உட்காந்தோம்னா நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது இல்ல. நம்ம வந்து தேவாலயத்துக்குள்ள போயிடணும். அன்னாள் கூட அப்படிதான் இருந்தாங்க. அன்னாள் பெனினாளோட உட்காந்துட்டு இருந்தா, அவங்க கணவரோடு உட்கார்ந்துட்டு இருந்தா, சொந்தங்களோடு உட்கார்ந்துட்டு இருந்தா தேவாலயத்துக்குள்ள போல. அப்புறம் தான் அவ வந்து தேவாலயத்துக்குள்ளேயே போய் தேவன் கிட்ட கேட்கிறா. தேவன் கொடுத்தாரு, அவர் கொடுத்தாரு. உள்ள போகணும். தேவாலயத்துக்குள்ள போனீங்கன்னா ஏதாவது ஒரு மரத்தடியில போய் உட்காந்துக்கிட்டு கதை அடிச்சுக்கிட்டு, ஓ இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, ஓ இவங்களா இவங்களுக்கு எங்க எங்க இவங்களுக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தம்னு உட்காந்து கதை அடிச்சிங்கன்னா கஷ்டம். நம்ம போனா யாரை பார்க்கணும்? தேவனை பார்க்க தான் சபைக்குள்ள போகணும். அவர்கிட்ட அந்த வாரத்துக்குரியதை நீங்க கேட்டீங்கன்னா அவர் கொடுப்பாரு. அன்னாள் பாருங்க, ஒன்று சாமுவேல் ஒன்று ஒன்பது பத்து அந்த வசனத்துலதான் அன்னாள் வந்து தேவாலயத்துக்குள்ளேயே போறா. அப்புறம் அங்க போய் கேக்குறா, எனக்கு ஒரு குழந்தை வேணும். கொடுத்தாரு தேவன். கேட்டால் கொடுப்பார். சபை என்பது தேவன் உலாவுகிற இடம். நம்ம அசட்டை பண்றோம்ல சபைக்கு போறது. நானும் லேட்டா தான் போவேன். என்னவோ அது கிளம்பி போறதுக்கு எனக்கு அப்படியே லேட்டா ஆயிடும். ஒரு இருபது நிமிஷமாவது நானும் லேட்டா தான் போவேன் சபைக்கு. நம்ம கரெக்டா போகணும், அவரை அசட்டை பண்ணக்கூடாதுல, கரெக்டா போகணும். தேவாலயத்துக்கு போயிட்டோம்னா அந்த வாரத்துக்கு உரியதை எல்லாத்தையுமே கேட்டுருங்க. தேவன் இருப்பாருங்க கண்டிப்பா. அந்த இடத்துல பிரத்யேகமாய் தேவன் இருப்பாரு. அங்க நீங்க என்ன கேட்டாலும் அங்க உங்க ஜெபம் கேட்கப்படும். அதற்கு நான் தாங்க சாட்சி. அவ்வளவுதான். இந்த வாரத்துல என்ன வேணும் எல்லாமே நான் கேட்டுடுவேன். அந்த வாரம் ஃபுல்லா ஸ்மூத்தா போகும் எனக்கு. ஒண்ணு தனி ஜெபத்துல கேளுங்க, கிடைக்கலையா கரெக்டா ஞாயிறு ஆராதனையில போய் உட்காந்துக்கோங்க. உங்க பாஸ்டர் உங்களுக்கு தலையில கை வச்சு ஜெபம் பண்றாங்களோ இல்லையோ, தேவன் ஒவ்வொரு இடத்துக்கும் வருவார், உலாவுவார். உங்க கிட்ட வந்து நின்னு உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? அதுல எல்லாம் கவனமா இருங்க. சபைக்கு போறத விட்டுறாதீங்க. நீங்க கேளுங்க, அவர் கொடுப்பார். நல்லா வாய் திறந்து கேளுங்க, உங்களுக்கு உதவியை பெற்றுக்கொள்வீங்க. அன்னாள் பாத்தீங்களா, என்னைக்கு உள்ள போனாலோ, சபைக்குள்ள போனாலோ, தேவாலயத்துக்குள்ள போனாலோ அவளுக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்கிறா, தேவன் கொடுக்குறாரு. கேட்டால் கொடுப்பாருங்க. சரிங்களா? ஒரு மனிதன் கிட்ட கேட்கறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமா இருக்குல்ல, நீங்க தேவன் கிட்ட கேளுங்க, அவரை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பார். அதனால பயப்படாதீங்க. நீங்க எதை கேட்டிருக்கீங்களோ அதை பெற்றுக்கொள்வீங்க. சரிங்களாங்க? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க.
அப்பா, உங்க பிள்ளைங்க கேட்க போறாங்க, நீங்க கொடுக்க போறீங்க. கேட்டால் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க பிள்ளைங்க அப்பா அவங்க தேவைகள் இருக்கு, தயவு செய்து கொடுத்துடுங்கப்பா. உங்ககிட்ட கேட்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க, கொடுத்துருங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியா நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் பா. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா அவனை பிடிச்சி நரகத்துல போட்டுருவீங்க. இப்போ அங்கெல்லாம் போடாதீங்க. தீ எரிக்கிற இடத்துக்கு நாங்கள் போக மாட்டோம். எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. உங்கள் ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களுக்கு நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா. அப்பா, எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு புதிய உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்கள் வா எங்களை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. ஏழு வருட பிசாசு ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. பரிசுத்தமாக வாழ்றது ரொம்ப கடினம், எங்களை பொறுத்தவரை கடினம் அப்பா. அதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க பா. ப்ளீஸ்ப்பா, அந்த டைம் கூட எங்களை கூப்பிட்டுக்கோங்க. நீங்கள் ஆயிரம் வருடம் ஆட்சி செய்ய போறீங்களா, அது அந்த ஆட்சியின் அழகு நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். ப்ளீஸ்ப்பா எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.